அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தீய சக்திகளை உங்கள் வீட்டிலிருந்து விரட்டவும் மீண்டும் அந்த தீய சக்திகள் உங்கள் வீட்டுக்குள் வராமல் இருக்கவும் செய்யக்கூடிய அதி சக்தி வாய்ந்த மூலிகை கிழங்கு பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது கிளை உங்களுடைய வீட்டுக்குள் வராமலும் வீட்டில் இருக்கக்கூடிய சக்திகளை வெளியே ஓடச் செய்வதுமான அதிசக்தி வாய்ந்த மூலிகை கிழங்கின் பெயர் ஆகாசக்கருடன் என்பதாகும். இந்த ஆகாசக்கருடன் மூலிகை கிழங்கு பல இடங்களில் பல விலைகளில் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். ஒரு சில இடங்களில் இது கிடைப்பதற்கு அரிதான கிழங்காகவும் இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய தீய சக்திகளை வீட்டில் நுழைய விடாமலும் வீட்டில் இருப்பதை வெளியேற்றக்கூடியதுமான இந்த கிழங்கினை சாதாரண கிழங்குகளை எடுப்பதைப் போல எடுத்து வீட்டில் கட்டி பயன்படுத்தினால் அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைப்பது கிடையாது. இந்த மூலிகையை முறைப்படி மூலிகை சாப நிவர்த்தி செய்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி பலி கொடுத்து முறைப்படி எடுத்து சுத்தி செய்து உங்களுடைய வீட்டில் இதை நீங்கள் வெளிப்புறத்தில் கட்டினால் மட்டுமே உங்களுக்கு நாம் மேற்சொன்ன பலன்கள் கிடைக்கும். சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கிழங்கினை வாங்கி வீட்டில் கட்டினால் அதனால் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்காது. நமது காணொளிகளை பார்த்து வரக்கூடிய நமது அன்பர்களுக்கு இந்த ஆகாச கருடன் கிழங்கு தேவைப்படுகிறது என்றால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெற முடியும். இந்த கிழங்கு தேவைப்படக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். எதை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதையும் வாங்கக்கூடிய நபர்களுக்கு விரிவாக உங்களுக்கு அனுப்பக்கூடிய பார்சலிலேயே எழுதி அனுப்பி வைப்போம். இதை வாங்கி பயன்படுத்தும் பொழுது எதிரிகள் செய்த மாந்திரிகத்தால் வரக்கூடிய பாதிப்பு, அதாவது செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் அவற்றை விரட்டிவிடவும், அதன் பிறகு இது போன்ற பாதிப்புகள் உங்களை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யாமலும் இந்த ஆகாசக்கருடன் கிழங்கு உங்களை பாதுகாக்கும்.